பா.ஜ.க. அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் இருந்து வாரணாசிக்கு மாற்றப்படும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் இருந்து வருகிறவர்களில் முஸ்லிம்களுக்கு இங்கே இடம் கிடையாது, ஓட்டுரிமை கிடையாது. டெல்லி தலைநகரம் மாற்றப்பட்டு வாரணாசிக்கு தலைநகரம் கொண்டு போகப்படும். இதுதான் 32 பக்க மேனிபெஸ்டோ. அவர்கள் சமீபத்திலே இந்துத்துவ சக்திகளெல்லாம் சேர்ந்து நிறைவேற்றிய சட்டத்தில் இதை குறிப்பிடுகிறார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட் ஒரு மாநிலத்திலே நிறைவேற்றப்பட்டு விட்டது. இனி அடுத்து இந்தியா பூராவுக்கும் சிவில் கோட் யூனிஃபார்ம் கொண்டு வரப்பட்டால் இஸ்லாமியர்கள் 1000 ஆண்டுகளாக பின்பற்றி வந்த அந்த முறைகள் என்னாவது, அந்த மரபுகள் என்னாவது, அந்த சட்டங்கள் என்னாவது? அதையெல்லாம் இஸ்லாமியர்கள் விட்டுவிட வேண்டுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.